காஞ்சிபுரத்தில் நடந்து கொண்டிருந்த ஆகம சிற்ப சதசில் மேடையை நோக்கியபடி மகா சுவாமிகள் அமர்ந்திருக்க, நான் மேடையில் இருந்தபடியே அவரை வணங்கியதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன். கோபுரத்தை நாம் தூரத்தில் இருந்துதான் கும்பிடுகிறோம். கிட்டே போய் தொட்டுக் கும்பிடுவதில்லை. அதே போலத்தான் இங்கிருந்தபடியே பெரியவாளை மனதார தொழுகிறேன் என்று சொல்லி அவர் அமர்ந்திருந்த திசை நோக்கி கைகளை கூப்பி வணங்கினேன். அடுத்த கணம் தந்தனத்தோம் என்று சொல்லியே என்று ஆரம்பித்து வில்லில் நாவுக்கரசரது கதையைச் சொல்லத் தொடங்கினேன். கதை சொல்லும் போது ஒரு பக்கம் காமாட்சியும் மறுபக்கம் பெரியவாளும் இருப்பதாக நினைத்துக் கொண்டேன். அப்போது கடவுளிடம் வேண்டியதாக ஒரு சிந்தனை. அன்பர்களே, கடவுளிடம் நாம் எதையும் கேட்கக்கூடாது. கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். காமாட்சி தாயே, பக்தர்கள் உன்னை வணங்க வரும்போது ஏதேதோ கொண்டு வந்து சமர்ப்பணம் செய்கிறார்கள். நான் உனக்காக கொண்டு வந்திருப்பது என்ன தெரியுமா? இந்தச் சமூகத்தைப் பற்றிய, இந்த நாட்டைப் பற்றிய, இந்த உலகத்தைப் பற்றிய கவலைகளைத்தான். பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் உனது இடது கால் பெருவிரலுக்கு அபாரமான சக்தி உண்டு. உன்னுடைய அந்தக் கால் பெருவிரலால் நான் உன் காலடியில் வைத்த கவலை என்பதன் இடையில் இருக்கும் வனாவை மட்டும் அழித்துவிடு தாயே. அதை நீ அழித்தபின் படித்துப் பார்த்தேன். கலை என்று வரும். அந்தக் கலைகள் மூலமாக இந்த உலகம் வளம் பெறட்டும் என்று குறிப்பிட்டேன். மொத்தத்தில் அன்றைய நிகழ்ச்சி மனத்துக்கு நிறைவாக அமைந்தது. மறுநாள் சென்னைக்குப் புறப்படும் முன் மகா சுவாமிகளை தரிசிக்கச் சென்றேன். வணங்கி எழுந்தபோது அந்த மகான் சொன்ன வார்த்தைகள், வனாவை அழிச்சுட்டாடா. அவர் சொன்னதை கற்பூரம் மாதிரி சட்டென புரிந்து கொள்ளாவிட்டாலும் ஒரு சில வினாடிகளில் புரிந்து கொண்டேன். வார்த்தைகள் ரத்தினச் சுருக்கமாக வந்தாலும் அவை என்னை மெய்சிலிர்க்க வைத்தன. லோகத்துல இருக்கிற எல்லார் கவலைகளிலும் உள்ள வனாவையும் அழிக்கணும் என்று நான் சொல்ல, லோகக்ஷேமம் பத்தி பேசறையா? கோவில் இருக்கிற எல்லா ஊர்லையும் உன்னை கூப்பிடுவா, நீ போய் பாடு. கோவில் இல்லாத ஊர்ல கூப்பிட்டாலும் அங்கேயும் நீ போய் பாடு, அங்கேயும் கோவில் வந்துடும்டா என்று அருள் புரிந்தார். நெகிழ்ந்து போய் நின்றேன்.